ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா ஊரில் வையம்பட்டியில், திருச்சி டிஸ்ட்ரிக்கு வையம்பட்டியில் ஒரு படித்த பட்டதாரி பையன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருக்கும். படிச்சிருக்காப்புல, டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொன்னாப்புல. பட் என்ன படிச்சிருக்காப்புல நான் கேட்கல. இந்த மாதிரி டெய்லி காலையில் ஆறு டு ஒம்போதரை, இவர் பேர் நவீன்குமார், ஆறு ஆறு டு ஒம்போதரைக்குள்ளே காய்கறி விற்றா ஒரு ஷிஃப்டாமா. இந்த ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி, காய்கறி எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. இவருக்கு சம்பளம் பன்னெண்டாயிரமா மாதம். ஈவினிங் ஒரு ஷிஃப்ட்டு இருக்காமா, அது வந்து சாயங்காலம் ஆறு டு ஒம்பது மணி வரைக்குமாமா. அந்த ஷிஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வருமாமா. அது வந்து என்னன்னு தெரியலை கணக்கு, நான் ரொம்ப விவரமாக கேட்கல. இந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் இந்த ஊரில் வந்து, இந்த ஊர் மட்டும் இல்லாமல் பேரூராட்சியிலலாம் இந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டு ஊர்லேயும் இதே மாதிரி துவரங்குறிச்சியிலலாம் வியாபாரம் பண்ணுறதா எங்கள் அக்கா சொன்னாங்க. விலையும் பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இல்லம் தேடி வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்ம சிட்டிலலாம் அப்படி கிடையாது. இது வந்து யாரோ ஃபிக்ஸடாக பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரைவேட்டு தான், கவர்மெண்ட் இல்லைன்னு சொன்னாப்புல. படித்த பட்டதாரியெல்லாம் நாங்கள் படித்து என்னக்கா பண்ணுறது, டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாப்படி. பாவம் இந்த இளைஞர் படிச்சுட்டு பட்டம் வாங்கிட்டு கடைசியில் வண்டி ஓட்டிகிட்டு காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு. பரவாயில்ல, இதுவும் நல்ல தொழில் தான். கொஞ்ச நாள் நல்லா கற்றுக்கிட்டாருன்னா இவரே சொந்தமாக ஒரு தொழில் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல தொழில் தான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் விற்கிறதும். அவர்கிட்ட பேசும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் கூட அவர் சங்கடப்படலை. எனக்கு பிடிச்சிருக்குக்கா, நான் செய்கிறேன், என்னைய மாதிரி நிறைய நிறைய இளைஞர்கள் இதில் வந்து இறங்கி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாப்புல. நான் அவனை யூடியூப்பில் போடுவேன் பரவாயில்லையான்னு கேட்டேன். பரவாயில்லக்கா போடுங்கக்கா, அப்போயாவது என்னை மாதிரி இளைஞர்கள் இந்த மாதிரி வேலையை சங்கடப்படாமல் செய்வாங்க அப்படின்னு சொன்னாப்புல. Thank you all.